Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், இன்னும் ரொம்ப நாள் இல்லை, ஹார்ட்லி what, ஒரு மாதம் ஒரு 4 நாள் தான் இருக்குது. உங்களை மாதிரி நானும் அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். கபடி சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது, pkl 11. என்ன கேட்டிங்கன்னா, சோஃபார் இந்த 11 சீசனில் இதுதான் பெஸ்ட்டு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் தலைவாஸ் இருக்கிற ஸ்குவாடு சொல்கிறேன். வெல் பேலன்ஸ்டு ரைடர் ஆகட்டும், டிஃபென்ஸ் ஆகட்டும், ஆல்ரவுண்டர் கேட்டகரி ஆகட்டும், கோச்சஸ் ஆகட்டும், ஒரு கோச்சுக்கு ரெண்டு கோச்சு, ஸோ that நிறைய டிஸ்கஷன் நடக்கும். ஸ்ட்ராட்டஜிக்குன்னு ஒரு கோச் அந்த பர்டிகுலர் டே என்ன பண்ணுவாங்க, யார் யாரை செலக்ட் பண்ணுன்றதுக்காக ஒரு strategy coach. Very good initiative, right? இப்போது என்ன சொல்ல போகிறேன், practice makes a man perfect. Yes, அதை பற்றி ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதை பற்றி பேசணும். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு ஒரு thanks சொல்லிவிடுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியம், சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ்டர் செந்தில் அருண்ன்றவர் சிங்கப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட $7 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, 6.98 Singapore dollar. Thank you so much Senthil Arun. இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும். டெய்லி 3-4 வீடியோ போடுறோம், உங்களுக்கு கேட்குறதெல்லாம் கொடுக்குறோம். ஒன்று மெம்பர் சேர்ந்துக்கலாம், இல்லைனா நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks இருக்கும், 40 ருபீஸ் தான் அது. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேர் நாங்கள் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் தேங்க்ஸ்ன்னு ப்ளூ கலரில் போடுவாங்க. So it's very important. Once நிறைய வியூஸ் வர ஆரம்பிச்சுன்னா, இன்னும் நிறைய பேர் கேட்டிங்க, நிறையா பணம் வருது பேர் மாதிரி நினச்சிட்டு, அப்படிலாம் கிடையாது. 1000 வியூக்கு 20 ரூபா தான் கிடைக்கும் இந்தியன் மணி. ஆக்சுவலாக பேசினா 1000 பேர் பார்த்தா 20 ரூபா இந்தியன் மணி. ஆனால் எவ்வளோ உழைப்பு போடுறோம், ரைட்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். Thank you Senthil Arun. விஷயத்துக்கு போவோம். தமிழ் தலைவாஸ் ஃபுல் ஸ்விங்கில் இருக்காங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் பெஸ்ட்டு டீம் அசம்பிள். இப்போ எந்த அளவுக்கு இன்னும் மேட்டில் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ரொம்ப முக்கியம். ரெண்டு coaches definitely Udayakumar we know is too good. So strategy coach வந்து இப்போது ப்ராக்டிஸ் இண்டோர் ப்ராக்டிஸில் ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. இண்டோர் ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா பல விதமான ப்ராக்டிஸ், புஷ்அப் ஆகட்டும், வெயிட் லிஃப்டிங் ஆகட்டும், அண்ட் ஸ்விம்மிங் வேறு பண்ணுறாங்க இண்டோரில். ஸ்விம்மிங் பண்ணும்போது உங்களோட எல்லா மசில்ஸும் ரொம்ப ஹெவியாக இதுவாகும், ரிலாக்ஸ் ஆகும். இன்ஃபேக்ட் எல்லாமே ஒர்க் ஆகும் கண்டினியூஸாக. அதில் வர ஸ்ட்ராட்டஜி கோச்சாக இருக்க நம்ம சேரன் அண்ணன் வந்து 6 டிஃப்ரெண்ட் டீம் விளையாடிருக்காரு. 6 விதமான டீம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவருக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து இதில் ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார் அந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம். அதுதான் அதில் தெரியுது. த்ரூ அவுட் இண்டோர் செஷனில் வந்து எல்லாருமே இருக்காங்க அதில். அதே மாதிரி அவுட்டோர் செஷன் அப்போ உதயகுமாரும் வந்திருந்தார். மேலே jogging, early morning jogging is very good. எல்லாருக்குமே ஃபிட்னஸ், நீங்கள் கபடி விளாட்றோமோ இல்லையோ, ஃபிட்னஸ் ஏர்லி மார்னிங் ஜாகிங் போகிறது நல்லது. நான்லாம் போகிறேன் ஜாகிங், யா. ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது ஜாகிங் ஆகட்டும், அண்ட் என்ன எங்கெங்கே வீக்னஸ் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ இந்த chandranranjit அண்ட் masanamuthu வந்து இன்னும் பெரிய ப்ளஸ் என்னன்னா, நம்ம டிஃபென்ஸுக்கு இன்னும் நிறைய டெஸ்டிங் நடக்கும் ப்ராக்டிஸ்ல. இது வரைக்கும் நரேந்தர், சச்சின் தன்வர் தான் அவங்களுக்கு வந்து டார்ச் பண்ணி அவங்கள்ட்ட பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க ப்ராக்டிஸில். இப்போ வேறு விதமான ஆங்கிளில் லெஃப்ட் ரைடர் ஒன்று sir, right raider Sachin Tanwar. In fact போன சீசனில் சச்சின் தன்வர் கூட கிடையாது, ஒன்லி நரேந்தர் அஜிங்க்யா பவார் தான் ப்ராக்டிஸ் கொடுக்கணும் ரைடுன்னு பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி கோச் வந்து ரைடுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கணும், வெளில இருந்து இன்ஸ்ட்ரக்ட் தான் கொடுக்கணும், எப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு. அது டிஃபென்ஸ் ஸ்கில்லையும் ரொம்ப செட் ஆகும். ஈவன் அபிஷேக் இந்த இப்போ போட்டிருக்க பாரு நிறைய போட்டோ, அதில் ஒரு வீடியோவில் இவரு கூப்பிட்ற இமான்ஷு கூப்பிட்ற அபிஷேக் கம் ஆகுன்னு.
ஸோ அவரும் சேர்ந்து ஜாகிங் பண்ணுறதாகட்டும், ஃபிட்டாக இருக்கார் அபிஷேக் பார்க்க. இந்த வாட்டி காட்டுறப்பாரு, எல்லாரும் என்னையா குறை சொல்கிறீங்க, கவர் டிஃபெண்டர் அவர் தான், I will show you who I am அப்படின்ற மாதிரி அவரும் ஃபுல் ஸ்விங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. மோஹித் தான் காணும், என்னன்னு தெரியல. அதெல்லாம் நிறைய பேர் கேட்டீங்க என்னன்னு. அதே மாதிரி நிறைய பேர் எவ்வளோ வீடியோ வேணால் போடுங்க சார், நாங்கள் பார்க்குறோன்னு. ஏன்னா ஒன்று ரெண்டு பேர் மட்டும் சொன்னாங்க, ஏங்க டெய்லி வீடியோ போடுறீங்க, எங்களுக்கு எல்லாத்தையும் பார்க்க முடியாதுன்னா. பார்க்க வேணாம், நான் முதல்ல சொன்னேன். நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணிங்க சார், நாங்கள் போடுங்க சார், ஏதாவது பேசுங்க சார், மோட்டிவேஷனில் பேசுங்க. ஒருத்தர் தோஹா கத்தார்லேருந்து சார் உங்கள் வீடியோ பார்க்கணும்னு ஆஃபீஸ் போக மூடு இல்லைன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. Thank you so much. And of course கபடிக்கு தேவைன்னா வல ஆக்ஷன் முடிஞ்சு போச்சு, ஸ்குவாடை முடிஞ்சு போச்சு, ஷெடியூலிங் வந்தாச்சு, கேப்டன் வந்தாச்சு, வைஸ் கேப்டன் வந்தாச்சு, கோச்சஸும் வந்தாச்சு, chandranranjit masanamuthu வருவாரா மாட்டுவாரா ஸ்பெகுலேஷன் அவங்களும் வந்தாச்சு, எல்லாமே நடந்து. அப்புறம் என்ன பாய்ங்கன்னா ப்ராக்டிஸ் தான். Get ready, next 1 month இருக்குது. இன்ஜூர் ஆகாமல் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இனோவேட்டிவ் திங்கிங்க்கு வந்து தமிழ் தலைவாஸ் அடிச்சிக்கவே முடியாது. ஆமாம், சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறதாகட்டும் ஃபேன்ஸோட கனெக்ட்லேயே இருப்பாங்க எப்போதும். இப்போ பாருங்கள், நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, கல்கின்னு ஒரு படம் வந்து பிரபாஸ், நான் கூட பார்த்தேன் அது. அந்த படம் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு 2008 50 அந்த மாதிரி நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அது பார்ட் 2ல் வந்து சாகர் நிற்க வச்சுருக்காங்க, இவரை வச்சா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நல்லா அது அந்த இன்னோவேட்டிவ் திங்கிங். அதே மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் மைண்டுன்னு சினிமா, கிரிக்கெட்டு, கபடி எல்லாம் ஒன்றா போகணும்னு. இப்போ பாலிவுட் அண்ட் ஐபிஎல் சேர்ந்து தானே இப்போ டீமுக்கு ஐபிஎல் ஆகட்டும், அதே மாதிரி கிரிக்கெட் இது உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சினிமாவும் உள்ளே கொண்டு வரணுன்றது தான் ஹரிஷ் கல்யாணில் வந்திருக்காரு. அவங்க படம் ஒன்று வருது லப்பர் பந்துன்னு, அவர் ப்ரொமோஷனுக்கு. ஸோ அவர் சச்சின் தெண்டுல்கர்லாம் பேட்டிங் பண்ணி காட்டுறாரு, சச்சின் தெண்டுல்கரா டிஃபென்ஸ், ஃப்ரண்ட் ஃபுட் டிஃபென்ஸ் அப்படின்னு. ஸோ அது கலகலகலன்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு ஒற்றுமை ரொம்ப முக்கியம். எந்த மேட்ச் ஜெயிக்கணும்னு, ஏன்னா இவன் 40 பாயிண்ட் எடுத்துட்டான், நம்ம 30 தானே எடுத்தோம், அடுத்த சீசன் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, அங்கே லேண்ட் வாங்கலாமா அது வாங்கலாம், இப்படிலாம் யோசிக்கக்கூடாது. இப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. அது பார்க்குறதுலே தெரியுது ஒரு ஹாப்பினஸ் இருந்தது கம்பேரிங் டு PKL 10. நேற்று சாகர் சொன்ன மாதிரி PKL 10க்கு तो हम भूल गए, अभी तो ஃபோக்கஸ் பூரா pkl11 में என்னாரு. PKL பார்த்தா நாங்கள் மறந்துட்டோம், pkl11 தான் எங்களுக்கு ஃபுல் ஃபோக்கஸு அப்படின்னாரு. டிஃப்ரெண்ட் மெத்தடை வந்து உதயகுமார் ஒரு மாதிரி மெத்தடும் இவர் ஒரு மாதிரி மெத்தட் சொல்லித்தராரு சேரன் அண்ணா. நல்லது, குட் ஃபார் பிளேயர்ஸ். இன்னும் ஸோ மெனி இன்புட்ஸ் அவங்க மைண்டில் வாங்கிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது டெஃபினட் எலிவேட் ஆகும். நான் முதல்ல சொன்ன மாதிரி 40 நிமிஷத்தில் யாராவது ஒரு ரைடர் உள்ளே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ 4 ரைடர் வேறு ஆகிட்டாங்க. chandranranjit வந்துட்டார், masanamuthu வேறு வந்துட்டார் இல்லையா? That is very. இப்போ ரைடு பாயிண்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை. டிஃபென்ஸ் ஆகிற சார்பில் கார்னர் பார்த்தது கவர் தான் எனக்கு ரைட். அண்ட் அஃப்கோர்ஸ் பஸ்தாமிலாம் வேறு இருக்காரு டிஃபென்ஸு, பார்க்கலாம் போக போயினான்னு. சரி, ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்காம வீக்கெண்டுக்கு நீங்களும் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போட்டுட்டு இருப்பீங்க, கேள்வி கேட்பீங்க, என்ன கேள்வி தான் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னு என்ன அர்த்தம், எல்லா கேள்வி படிக்கிறோம்னு அர்த்தம் கமெண்ட்டும். ரைட், அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Keep supporting us. போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எதிர்விட்டு பக்கத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, வீடியோவை பிரபலப்படுத்தி விடுங்க. அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.